வணக்கம். இன்றைய kuralin kural பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், மனத்தின் அமையாதவரை எனை தோன்றும் சொல்லினால் தேரர் பாற்று அன்று. அதாவது உள்ளத்தால் தம்மோடு பொருந்தாதவரை சிறிதளவும் அவர் சொல்வதை கேட்டு நம்புவது என்பது முறையன்று. நம்ம கூட சிரிச்சு பேசி பழகக்கூடிய அத்தனை பேரையுமே நாம நமக்கானவங்களா பார்க்கிறோம். அதுதான் நம்முடைய மிகப்பெரிய தவறு. பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. நாம யாரோடு இருக்கோம், எதோடு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்குமே நிறையவே தொடர்பு இருக்கும். நம்முடைய பிறப்பு இறப்பு என்பது தன்னிச்சையானதா இருக்கலாம். ஆனா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை தன்னிச்சையானது கிடையாது. அளவு கடந்த விதத்துல சில பேர் மேல நம்ம வைக்கக்கூடிய அன்பு நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தையே மாற்றக்கூடியதா மாறிடும். எந்த ஒரு செயல நம்ம ஈடுபட்டாலும் அது நமக்கு பிடிச்சதா இருக்கணுமே தவிர இன்னொருத்தருக்கு பிடிச்சதாவோ இல்ல இன்னொருத்தருக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கானதாகவோ இருக்கக்கூடாது. மத்தவங்களை திருப்திப்படுத்த நினைச்சுதான் இங்க பலருடைய வாழ்க்கையில திருப்தி இல்லாம இருக்காங்க. இங்க சிலர் சிரிச்சாதான் நம்ம சிரிப்போம் அப்படின்னா நிரந்தரமான துன்பத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை தள்ளப்பட்டுடும். மத்தவங்களுடைய பிரச்சனையை நம்முடைய பிரச்சனையா மாத்திக்கிறது தான் இங்க நம்முடைய மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடுது. யோசிச்சு பார்த்தா நம்ம நமக்காக அழுததை விட நம்மளை சார்ந்தவங்களுக்காகவும் நம்மளை சார்ந்தவங்களாலையும் தான் நம்ம அதிகமா அழுதிருப்போம். நூறு பேர் உங்களை சூழ்ந்திருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேருடைய அழுகையும் சிரிப்பும் உங்களுக்குள்ள ஒரு விதமான தாக்கத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். நூறு பேரும் சிரிச்சாதான் நீங்க சிரிப்பீங்க அப்படின்னா உங்களால எப்பவும் நிம்மதியா சிரிக்க முடியாது. ஒருத்தர் மாறி ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஒவ்வொரு நாளும் கொண்டு வருவாங்க. ஒண்ணு பிரச்சனையை கொண்டு வருவாங்க, இல்லனா அவங்களே பிரச்சனையா வருவாங்க. உங்களுடைய மன அமைதியும் நிம்மதியும் அடுத்தவங்களை சார்ந்ததா இருந்துச்சு அப்படின்னா உங்களால ஒரு நாள் கூட நிம்மதியா அமைதியா இருக்க முடியாது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவு முறையில நம்ம கவனமா இல்ல அப்படின்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் நம்மளை சுத்தி இருந்தாலும் வெறும் நாலு பேர் நம்மள சோகத்துல தள்ளிட்டு போயிடுவாங்க. நம்ம கூட சிரிச்சு பேசி பழகக்கூடிய அத்தனை பேரையுமே நம்ம நமக்கானவங்களா பாக்குறோம். அவங்க பிரச்சனையை நம்முடைய பிரச்சனையா பாக்குறோம். இதுதான் நம்முடைய மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நாம சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய வள்ளுவர் மனத்தின் அமையாத வரை என்னை தோன்றும் சொல்லினால் தேரற்பாற்று அன்று அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு திருக்குறளை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அதாவது உள்ளத்தால் தம்மோடு பொருந்தாத வரை சிறிதளவும் அவர் சொல்வதை கேட்டு நம்புவது என்பது முறையன்று. மனசளவுல நம்ம கூட பொருந்தினவங்க நம்மளை கஷ்டப்படுத்தியும் பார்க்க மாட்டாங்க, நம்மளை கஷ்டமாவும் பார்க்க மாட்டாங்க. மீண்டும் உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.